கிளாஸ் வைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. இன்று அந்த ஒதுக்குப்புறம் இன்றைக்கு மாநகரத்துக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வருமானத்தை ஈட்டி கொடு நாளாந்தம் இந்த வாசல்லையே வந்து குந்தி நிற்கக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணுவீர்கள் என்று
சரியான முடிவு என்று எங்களை கொண்டு தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்தும் பாரி ஆர் ஆர்ப்பாட்டங்களை செய்கிறதுக்கு நாங்கள் பின்னிக்க மாட்டோம்.
மேசை கிளாஸ் வைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ் மத்திய பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் தெருவோரத்தில் வியாபாரம் தட்டுகள் போட்டு செய்த எங்களை யாழ் மாநகர சபையும் போலீசாரும் சேர்ந்து யாழ் நகரம் சுத்தப்படுத்தணும் என்ற காரணத்துக்காக அகற்றி கொண்டு போய் கௌரவ நீதிமன்ற யாழ்ப்பாண கௌரவ நீதிமன்றத்தில் பாரப்படுத்தினவன் எங்களையும் எங்களுடைய பல வகையிலையும். ஆனால் நீதி கழித்து வருகின்ற எங்களை இந்த தர்சானந்த் என்பவர் ஒரு பிரேரணை கொண்டு வராம். அவர் கொண்டு வர்ற பரவாயில்லை. யாழ் பஸ் நிலையத்தில் அனுமதியற்ற பழக்கடைகள் நீதிமன்றம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற கௌரவ நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகளை சட்டவிரோதமான கடைகளாம். அதை விட மாதம் மாதம் ஆறாயிரத்தி அஞ்சூறு கடை வாடகை வட்பரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய் செலுத்தி ஒழுங்கான முறையிலே கொரோனா காலத்திலே இரண்டு வருடங்கள் நாடு ஸ்தம்பிக்கப்பட்ட நிலையில கூட நாங்கள் இந்த வாடகை கட்டினாங்கள். அது கடை முப்பத்தொரு கடையிலையும் ஒவ்வொரு ஊழியர்கள் உதவியாளர் அளிக்கிறோம். இந்த பார்த்தா எல்லா இளைஞர்கள் வாழணும் என்றதுக்காக. அது மட்டும் இல்ல, நகரத்தில் வருகின்ற மக்கள் எல்லாம் சேவைகளை வடிவா பெற்றுக் கொள்ளணும் என்றக்காக நாங்கள் சொல் செய்கிறோம். எங்களுக்கு முதல்வர் காலத்தில் முதல்வர் கௌரவ அமைச்சர் டாக்டர் அப்ப பக்கத்தில் வந்து ஒதுக்குப்புறமான இடத்தை தந்தீங்கள். இன்று அந்த ஒதுக்குப்புறம் இன்றைக்கு மாநகரத்துக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வருமானத்தை ஈட்டி கொடுத்து கொண்டு இது என்னவோ தெரியாது. இதுல சதித்திட்டம். சில நேரம் உங்கள ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில அவர்கள் அவர் இருக்கிற வகையோ என்னவோ தெரியா. அந்த கடை இருந்தா இது யாரு உலகத்திலிருந்து வர்ற மக்கள் எல்லாம் எங்களை சொல்லி நான் பழமன்றக்கு இது உலகத்தில் எங்கேயுமே பழக்கடை இல்லையாண்டு. பழக்கடை இருக்கும், பெஞ்சி கடை இருக்கும், மளிகை கடை இருக்கும், அப்படித்தான் இருக்கும். ஆனா இலங்கையில அந்த யாழ் மாநகரத்திலே இப்படி ஒரு நீளமான பழக்கடை உருவாக்கி தந்த பெருமை உங்களுக்கு இருக்குது. அதுக்காக நான் என்றைக்கும் உங்களுடைய நாங்கள் நாங்கள் உங்களோட அம்மாக்கள் ஒவ்வொருத்தருக்கு நாற்பத்தஞ்சு பேருக்கும் நான் கடிதம் வழங்கினாங்க. இந்த சபையில அந்த தீர்மானத்துக்கு எதிர்த்து எங்களுக்காக வாக்களியுங்கள். ஏன்னா நீங்க இருந்த காலப்பகுதியில் எங்களோட வாழ்வாதாரத்துக்கு கடன் தந்தீங்கள். ஆனா அதுக்காக இன்றைக்கும் அந்த எதிர்ப்பு தெரிவித்து எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நீங்க எதிர்த்து குரல் கொடுக்கணும்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்கிறதுக்குரிய நோக்கம், பதினாறு வருடமாக யாழ் நகரத்திலே நிரந்தரமாக யாழ் மாநகர சபைக்கு ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா காசு வாடகை கட்டி வியாபாரம் செய்து வருகின்றோம். அதே நேரத்தில் இன்று கௌரவ உறுப்பினர் தர்சானந்த் என்பவர் எங்கட கடைகளுக்கு எதிராக புதிதாக ஒரு பிரேரணையை கொண்டு வாரார். நாங்கள் சட்டவிரோதமான கடைகளாம் களவிஜயம் செய்யணுமாம். களவிஜயம் செய்கிறதுல ஆட்சேபனை இல்லை. காரணம் என்றால் யாழ் மாநகர சபைக்குரிய நிலம், மாநகர சபைக்குரிய கடைகள், அதிலே நாங்கள் குத்தகைதாரராக கடைகளை நடத்தி வாடகை மாதம் மாதம் ஒழுங்காக செலுத்தி வருகின்றோம். அவர்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா எங்களை பார்க்க வரைக்குள்ளான் நகரத்தில் இருக்கிற எல்லா குறைபாடுகளையும் கண்டுகொள்வார்கள். கட்டாயம் வரணும். அந்த வர்றதுக்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. அந்த எங்களுடைய மாத வாடகை நிப்பாட்ட சொல்லியும் புதிதாக நிபந்தனை எங்களோடு செய்யக்கூடாது சொல்லி ஒரு பேரணையை கொண்டவர் இருக்கிறார். நாங்கள் இன்று நேற்றில்லை, இவர் மக்களால் சரி செய்யப்பட்டு வந்தவர் அஞ்சு வருஷம் தான் மாநகர சபையில் இருப்பார். ஆக நாங்கள் எங்களோட ஆயுள் வரைக்கும் மாநகர சபையோட எங்களோட ஒப்பந்தங்களோ எங்களோட உறவுகளோ தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த அஞ்சு வருஷம் இருக்கிறவர் சொல்றார், மாதம் ரெண்டரை லட்சம் ரூபாய் எங்களோட முப்பத்தொரு கடைக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வர்ற வருமானத்தை நிப்பாட்ட நிப்பாட்ட சொல்லி என்றார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேற்படி இந்த பிரேரணை எல்லா கடைக்காரருடைய கடைகளை பூட்டித்தான் வந்து இதில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரேரணை இந்த கௌரவ முதல்வருக்கு நாங்கள் ஒரு வியாபாரிகள் சார்பாக கோரிக்கை விடுகின்றோம். இந்த முத இந்த பிரேரணையை நீங்கள் ஆதரிக்க கூடாது. ஆதரித்து எங்களுக்கு எதிராக இந்த மாத வாடகையை நிறுத்தினால் நாங்கள் மேற்கொண்டு நாளாந்தம் இந்த வாசல்லையே வந்து குந்தி நிற்கக்கூடிய நிலைமையை உண்டு பண்ணுவீர்கள் என்று கோரிக்கை நிற்கின்றோம்.
எங்களுக்கு டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களாம் எங்களை இந்த இடத்தை ஒதுக்கி இந்த கடையை தந்தவர். எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கணும் என்று தான் இந்த கடையை எங்களுக்கு தந்தது. இது மாநகர சபை இப்போ வாடகைகளை வேண்டாமல் எங்களை ஒரு ஒரு நடுத்தருவில் நிற்கக்கூடிய கட்டத்தை கொண்டு வந்துருக்கு. இந்த இது இதை நாங்கள் எது எந்த எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுக்கு நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம். சரியான முடிவு என்று எங்கள் எங்களை கொண்டு தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்தும் பாரி ஆர் ஆர்ப்பாட்டங்களை செய்கிறதுக்கு நாங்கள் பின்னிக்க மாட்டோம். எங்களுக்கு நல்ல நீதி ஒன்று கிடைக்க வேணும். இதுதான் முக்கியமான இது. எல்லா எல்லாருடைய வாழ்வாதாரமும் சிறப்பாக இருக்க வேணும். அதான் எங்களுக்கு.